ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Ocean Niobe Adventurer season 1 episode 6 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்தே ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். அண்ட் மெயின் ஸ்டோரி லைனுக்குள்ளேயே இப்போ தான் கதை போக ஆரம்பிச்சிருக்கு. இனிதான் கதை இன்னும் வேறு லெவலில் சூப்பராக போகும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ocean Niobe Adventurer season 1 episode 6. 400 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்ட்ரி சுற்றி டெசர்ட் மட்டும்தான் இருந்துச்சு. ஃபோர்த்து கிங் அலெக்சாண்டர் ஹெக்ட்ரோபியா அந்த இடத்துல ஒரு காலசியம் பில்ட் பண்ணி ஃபைட்டிங் காம்படிஷன் நடத்தினாரு. யாராலையும் தோக்கடிக்க முடியாத அவரை தோக்கடிக்கிறதுக்காகவே வேற வேற கண்ட்ரீஸ்ல இருந்து ஆளுங்க வந்தாங்க. பட் எல்லாரையும் அவரை தோக்கடிச்சாரு. ஸோ இப்படி தான் அந்த கிங்டம் ஆஃப் ஹெர்டோபியாவே கிரியேட் ஆச்சு. அவர் உயிரோட இருந்திருந்தா அவர் கூட ஃபைட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிராஸ்டன் நினைக்கிறான். இந்த ஹெர்டோபியா கண்ட்ரியில ஃபுல்லாவே ஃபைட்டர்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. அண்ட் அவங்கள போஜிலிஸ்ட், அதாவது பாக்ஸர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ ஸ்டோனை பத்தி நம்ம ஹீரோ விசாரிக்க போகும்போது ஆர்க்க பார்த்து எல்லாரும் பயந்து ஓடி இருந்தாங்க. இங்க இருக்கிற டவுன் ஹாலில் போய் விசாரிக்கலாம் நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஹே அப்படின்னு நம்ம ஹீரோ சண்டைக்கு போறதுக்குள்ள உன்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு பிராஸ்டன் போய் நிற்கவும் நான் ஒரு பெரிய பாக்ஸர்டா அப்படின்னு அந்த மொட்டை சொன்னா உன்னை பார்த்தா ஸ்ட்ராங்கா தெரியலேன்னு பிராஸ்டன் சொல்றான். அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்றாங்க. பாஸ் என்னோட பேரு கோல்டன் நம்ம சொல்லவும் அந்த பொண்ணு மெல்சியா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் ஆகுறா. இதே மாதிரி மேஜிக் ஸ்டோன் எதையாச்சும் பார்த்திருக்கீங்களான்னு கேட்கவும் ஆ பார்த்திருக்கோம், பட் ஆனா எங்க பார்த்திருக்கோம், பட் அடிக்கடி எங்கேயோ பார்த்திருக்கோமேனு மெல்சியா கோல்டன் ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. சின்ன டீட்டெயில் கொடுங்க, அது கூட எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பிராஸ்டன் சொல்றான். இந்த வருஷத்துக்கான கிங் ஆஃப் his tournament 2 மாசத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் கண்டினியூஸா 3 வருஷம் டைட்டில் சாம்பியன் இவர் தான் கெர்வின் அரோல். கெர்வின் கெர்வின் எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. அப்ப மெல்சியா கோல்டன் ரெண்டு பேரும் கத்துறாங்க. என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்டா சாம்பியன் அவரோட பெல்ட்டோட சென்டர் பாருங்கன்னு சொல்லவும் பார்த்தா இவங்க தேடி வந்த அந்த மேஜிக் ஸ்டோன் அந்த பெல்ட்ல தான் இருக்கு. கெர்வின் கெர்வின் அவன் பாக்ஸிங் கிளப் வெளியே வரைக்கும் மக்கள் வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. எனக்காக இதை பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு அவர் கோச் சொல்லவும் பரவாயில்ல, ஒரு பாக்ஸிங் சாம்பியனா மக்கள் எல்லாத்தையும் ஹைப் பண்ண வேண்டியது என் கடமை தானே அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் இந்த வருஷமும் போட்டியில ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் வந்த மாதிரி தெரியல. நம்ம டிசப்பாயின்மெண்ட்டா இருக்கும்போது எஸ்கியூஸ் மீ நம்ம ஹீரோ வரவும் நீங்க கெர்வின் ஃபேன்ஸா உள்ளே வந்துட்டீங்களான்னு கோச் வரட்ட ட்ரை பண்ணா நாங்க அட்வென்ச்சரர்ஸ் ஒரு ஜெம்மை தேடிட்டு இருக்கோம் நம்ம ஹீரோ சொல்லவும் பிராஸ்டன் நேரா போயிட்டு உன் பெல்ட்டை கூட அதுல இருக்கிற அந்த ஸ்டோன் தேவை அப்படின்னு கேட்கறான். யாரா நீங்க எல்லாம் திருடுங்களா அப்படின்னு சொல்லி அந்த கோச் கேட்கவும் இல்ல இல்ல நம்ம ஹீரோ சொல்றான் அந்த பெல்ட்ல இருக்கிற ஸ்டோன் பல காலங்களுக்கு முன்னாடியில இருந்தே எங்க பார்ட்டி மெம்பரோடது, அதை எங்கிட்ட தந்துருங்க, பதிலுக்கு ஈக்குவலான வேற ஏதாச்சும் வேல்யூபிள் பொருளை தாரோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவும் இவங்களை அடிச்சு வெளியே போடுங்கன்னு கோச் சொல்லவும் வெயிட் பண்ணுங்க, அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் என்னோட நோஸ் சொல்லுது, பட் என்னால இதை கொடுக்க முடியாது, இது ஹெர்டாபியா மக்களோட ப்ரைடு, சும்மா நீ கேட்டவன் எல்லாம் கொடுத்துட முடியாது, ஒருவேளை இது வேணும்னு நினைச்சா கிங் ஆஃப் his டோர்னமெண்ட்ல கலந்து ஜெயிச்சு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லவும் அப்ப சரின்னு பிராஸ்டன் கிளம்பவும் அப்ப அந்த ஸ்டோனை நம்ம ஹீரோ கேட்கறான். அந்த சாம்பியன் சொன்னது உனக்கு புரியலையா அப்படின்னு பிராஸ்டன் கேட்கறான். இப்போ எல்லாரும் கிளம்புறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை சும்மா விடக்கூடாது, ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கணும்னு கோச் சொல்லவும் அப்படின்னா நம்ம தான் இறந்துருப்போம் அப்படின்னு கெல்வின் சொல்றான். அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கான கோச் கேட்கவும் அந்த மெய்டு அவ ரொம்பவே ஸ்கில்ஃபுல்லானவா, அப்புறம் அந்த ஆள் அவன் பாடி ரொம்ப ஸ்ட்ராங், கடைசியாக அந்த ஆர்க் அவன் தான் உண்மையான ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு கெர்வின் சொல்றான். நம்ம எப்படி பாக்ஸர் ஆகுது அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. கிங் ஆஃப் ஃபிஸ்ட் டோர்னமெண்ட்ல நம்ம வின் பண்ணா அவன் அந்த பெல்ட்டை தந்துருவான். ப்ரிலிமினரிஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் கலந்துக்கிடணும். நான் ஈஸ்டர்ன் லீக்ல என்டர் ஆகிறேன், நீ வெஸ்டர்ன் லீக்கை பார்த்துக்கோன்னு பிராஸ்டன் சொல்றான். நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்றான். தனியாவா போறீங்கன்னு கேட்கவும் பார்த்தா அவன் கோல்டு ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டான். ஸோ பிராஸ்டனுக்கு இந்த இடத்துல ஒரு கைடு இருக்கு. அட்வென்ச்சரர் மாதிரியே எங்க பாக்ஸர் அப்படின்ற டைட்டில் அடையிறதுக்கே ஒரு எக்ஸாம் இருக்கு. இந்த ஃபைட்ல நீங்க ஜெயிக்கிறதோ தோக்குறதோ முக்கியம் இல்லை, உங்க பிசிக்கல் ஸ்ட்ரென்த் அனலைஸ் பண்றதா அப்படின்னு எக்ஸாமினர் சொல்றாரு. என்ன டெஸ்ட் பண்ண போற ஃபைட்டர் யாருன்னு நம்ம ஹீரோ கேட்கவும் ரீசெண்டா எல்லா மேட்ச்லயும் அவங்க ஜெயிச்சுட்டு மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. பார்த்தா நம்ம ஏஞ்சலிக்கா தான் வரா. நான் தான் உன்னோட ஆப்போனன்ட் மின்னல் வேகம் ஏஞ்சலிக்கா அப்படின்னு வந்து நின்று நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ஷாக் ஆகுறா. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு ஹாய் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஏஞ்சலிக்கா ஃபைட்டை பாக்குறதுக்குன்னே ஒரு வயசானவர் வந்திருக்காரு. கண்டிப்பா ஏஞ்சலிக்கா மட்டும் தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லவும் நியூ கமர்ஸை குறைச்சி எடப்படாத, ஸ்ட்ராங்கஸ்ட் ஆளுங்களும் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னொருத்தன் வந்து சொல்றான். நீ எதுக்கு இங்க வந்து ஏஞ்சலிக்கா கேட்டா அதை நான் கேட்கணும் நம்ம ஹீரோ சொல்றான். ஐயோ நார்த்தியோ ப்ராடிஜியோ வந்திருக்காங்களா, ஐ மீன் உங்க அண்ணன் ராஸ்டர் நம்ம ஹீரோ கேட்கவும் நான் மட்டும் தான் ஹெரக்டோபியாக்கு வந்திருக்கேன் அப்படின்னு வா சொல்றா. ஏறாங்கானா எங்க அண்ணனையே அவன் தோக்கடிச்சிட்டான். ஈவன் இது மார்க் பேட்டிலா இருந்தாலும் இவன் கிட்ட தோத்து போக கூடாது அப்படின்னு வா நினைச்சா. ஏஞ்சலிக்கா மேட்ச் ஸ்டார்ட் ஆகவும் தடுக்கி விழுந்துருத்தா. என்ன என் கால் எடுத்தோடனே ஸ்லிப் ஆயிடுச்சா அப்படின்னு ஏஞ்சலிக்கா வந்து திரும்பவும் ட்ரை பண்ணா கீழே விழுறா. இது நானா விழல, அவன் தான் என்ன விழ வைக்கிறான் அப்படின்னு சொல்லி ஏஞ்சலிக்கா புரிஞ்சுக்கிறா. 8 secrets easy going number 1. Fight பண்ணா என் எதிரிக்கு காயம் ஏற்படும். ஸோ அவங்களுக்கு அடிபடாம தோக்கடிக்கிற வழிகள்ல இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ சொல்லவும் அப்ப அவன் ரொம்பவும் ஃபாஸ்டா இருக்கிறானா அப்படின்னு சொல்லி ஏஞ்சலிக்காவும் புரிஞ்சுக்கிறா. திரும்ப திரும்ப ஏஞ்சலிக்கா லைட்னிங் ஸ்பீடை ட்ரை பண்ணாலுமே நம்ம ஹீரோ அவளுக்கு முன்னாடி அவ காலை தடுக்கி விட்டுருதான். பா ராயல் நைட்னா உண்மையிலேயே சும்மா இல்லப்பா, என்னோட டைமிங் அவன் காலுக்கு ஏத்தபடி அட்ஜஸ்ட் பண்ண கஷ்டமா தான் இருக்கு. சரியா பண்ண அவன் கூட ரியலா ஃபைட் பண்ற நம்ம ஹீரோ சொன்னா அவ சரண்டர் ஆயிட்டான் அப்படின்னு சொல்றா. பாக்ஸருங்கிற டைட்டில் நம்ம ஹீரோ கிடைச்சிருச்சு. ப்ரிலிமினரிஸ்ல நம்ம ஹீரோ கலந்துக்கலாம். 40 years old man, நீ எதுக்கு இங்க வந்தானே ஏஞ்சலிக்கா வந்து கேட்கவும் நான் என்னோட 30ஸ்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். நீ என்னை எங்கேயோ டார்ச்சர் பண்ண வந்துட்டல அப்படின்னு சொல்லி ஏஞ்சலிக்கா கண் கலங்கவும் இல்ல இல்ல நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, நான் வேணா உனக்கு மீல்ஸ் வாங்கி தட்டுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறேன். மெல்சியா வேலை பார்க்குற ஹோட்டலுக்கே அவங்க போறாங்க. பிராஸ்டன் வரலையா அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. இல்ல மாஸ்டர் பாஸ்டன் ஈஸ்டர்ன் லீக்ல என்ட்ரு ஆயிருக்காரு நம்ம ஹீரோ சொல்றான். பிராஸ்டன் வரலையா அப்படின்னு சொல்லி அவ கொஞ்சம் சோகமா போறா. ஆமா நீ எதுக்கு பாக்ஸராக ட்ரை பண்ற அப்படின்னு ஏஞ்சலிக்கா கேட்கவும் கிங் ஆஃப் ஃபிஸ்ட் டோர்னமெண்ட்ல வின் பண்ணதான் நம்ம ஹீரோ அசால்ட்டா சொல்றான். ஆமா ஏஞ்சலிக்கா நீ எப்ப பாக்ஸரான நம்ம ஹீரோ கேட்கவும் 4 மாசத்துக்கு முன்னாடி அப்படின்னு வா சொல்றா. நீ ஒரு நைட்ஸ் வாட தானே யூஸ் பண்ணுவேன்னு கேட்கவும் எனக்கோ சில ரீசன்ஸ் இருக்கு அப்படின்னு வா சொல்றா. என்னாலும் சரி நாங்க இந்த தடவை வின் பண்ணோம்னு சொல்லவோ என்னது இந்த தடவை மேட்ச்லயா, இந்த வருஷ டோர்னமெண்ட்ல வாய்ப்பே இல்லை, அதுல கலந்துக்கிட்டுறதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, 40 ஃபைட்லயாச்சும் நீ ஜெயிச்சிருக்கணும், எல்லா ஃபைட்டையும் முடிக்கிறதுக்கு மினிமம் 6 மாசமாச்சும் ஆகும் அப்படின்னு ஏஞ்சலிக்கா சொல்றா. ஜஸ்ட் 40 ஃபைட்ல வின் பண்ணணும் அவ்வளோதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அது ஒன்றும் அவ்வளோ சிம்பிள் இல்லை, ஒரே மாசத்துல 10 ஃபைட் பண்றதே ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப கஷ்டம். அண்ட் இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்கு, நீ ஒரு நாள்ல 10 ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஈஸி தானே நம்ம ஹீரோ சொன்னா, கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸோட பேசுங்க அப்படின்னு ஏஞ்சலிக்கா சொல்றா. நம்ம ஹீரோவோ ப்ரிலிமினரிஸ் ஃபைட்ல போயிட்டு கலந்துக்கிடுறான். உங்களோட ஆப்போனன்ட் ஆல்பர்ட் ஆக்சுவலி அவர் ரோல்ஸை பிரேக் பண்ணி சில வெப்பன்ஸை யூஸ் ஒரு ரூமர் இருக்கு, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இவன்கிட்ட வெப்பன் எதுவும் இல்லையே நம்ம ஹீரோ பார்க்குறான். இப்போ தான் பாக்ஸரா இருக்கிற ஒரு நியூபியா, வயசு வர அதிகமாக இருக்கு, என்னோட இம்பாக்ட் ஸ்டோனை யூஸ் பண்ணி ஈஸியாக அவனை தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்லன்னு கோட்டை கலட்டி நம்ம ஹீரோ மூஞ்சில போட்டுட்டு அந்த இம்பாக்ட் ஸ்டோனை வச்சு அட்டாக் பண்ணா ஆப்போனண்ட்டோட கை தான் உடஞ்சு போயிடுச்சு. இம்பாக்ட் ஸ்டோனை அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உன் பாடியை நீ ட்ரெயின் பண்ண நம்ம ஹீரோ சொல்லவோ, இதை யூஸ் பண்ணி நான் பாறையவே உடச்சிருக்கேன்டா அப்படின்னு அந்த ஆப்போனன்ட் பார்க்குறான். இப்போ நம்ம ஹீரோ போயிட்டு சீக்ரெட் டெக்னிக் ஈஸி கோயிங் அப்படின்னு சொல்லி அவன் தலைக்கு பக்கத்தில் கையை அசைக்கிறான். அந்த ஷாக் வேவ்லேயே அவனோட பிரெயின் அன்கான்ஷியஸ் ஆயிருது. ஸோ நம்ம ஹீரோ தான் வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த வருஷம் டோர்னமெண்ட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸில் இருக்கிறவர் பார்க்குறாரு. ஸோ இப்படி தான் நம்ம ஹீரோவோட டீமோட இந்த டோர்னமெண்ட் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த ப்ரிலிமினரிஸ்லாம் 6 மாதம் பண்ண வேண்டிய ஃபைட்டை நம்ம ஹீரோ ஜஸ்ட் 1 வீக்குக்குள்ளே பண்ணி முடிக்க போகிறோம். அண்ட் இது ஜஸ்ட் ப்ரிலிமினரிஸ் தான். அதுக்கப்புறமா மெயின் காம்படிஷன் இருக்குது, அதுக்கப்புறமா செமிஃபைனல், ஃபைனல்னு வரும். இந்த காம்படிஷன் ஃபைட் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.